இப்போ ஃபோர்த் யூனிட் நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். இப்போ விகிதங்களை பத்தி நம்ம சிக்ஸ்த் யூனிட்ல பார்த்துட்டோம், சிக்ஸ்த் புக்ல பார்த்துட்டோம். இப்போ அதுல நம்ம பார்த்தது எல்லாமே நேர் விகிதங்களை பத்தி தான் பார்த்தோம். அது என்ன நேர் விகிதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆம், இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் இப்போ வந்து ஆஹ் ரெண்டு பேனாக்களோட விலை வந்து ஆஹ் பத்து ரூபாய் அப்படின்னா நாலு பேனாங்களோட விலை எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்கன்னா, இங்க ரெண்டுல இருந்து நாலு என்னவா இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ பேனாக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதோட விலை எப்படி இருக்கும், அதிகரிக்கும். இல்ல அப்படின்னா இப்படி திருப்பி கேட்கிறோம், நாலு பேனாக்களோட விலை வந்து கொடுத்துட்டு ஆஹ் நாலு பேனாக்களோட விலை வந்து ஆஹ் ஐம்பது ரூபாய், அப்போ ஒரு பேனாவோட விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இங்க விலையோட பேனாக்களோட எண்ணிக்கை குறையிறப்ப விலை என்னவாகும், குறையும். இப்படி நம்ம பார்த்தது இது வரைக்கும் எல்லா சம்முமே நேர் நேர் விகிதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். உம் டைரக்ட் டைரக்ட் ப்ரொபோஷனல்னு சொல்லுவோம். ஆஹ் அது என்ன அப்படின்னா, ஒண்ணு விலை கொடுத்துருக்க ரெண்டுமே ஏரோ மார்க்கு சேமா வரணும். ஒண்ணு ஒண்ணு அதிகரிச்சா இன்னொன்னு அதிகரிக்கணும், ஒண்ணு குறைஞ்சா இன்னொன்னு குறையணும். இப்படி ஒரே டைரக்ஷன்ல வந்துச்சுன்னா அது பேரு நேர் விகிதங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லா சமமும் நமக்கு அப்படிதான் கொடுத்துருந்தாங்க. இப்ப எதிர் விகிதம் வரப்போ அதுல என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எதிர் விகிதங்கிறது ஒண்ணும் கிடையாது. ஒரு வே ஒரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும், இன்னொரு வேல்யூ அதோட வேல்யூ டிக்ரீஸ் ஆகும். இது எங்க பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்கள் வேலையாட்கள் அப்படின்னு பட பாப்பீங்களா, அந்த சம்ஸ் நிறைய வரும். அது என்ன அப்படின்னா, இப்ப பத்து பேரு ஒரு வேலைய ஆஹ் அஞ்சு நாள்ல செய்யறாங்க. பத்து பேரு ஒரு வேலைய பத்து பேர் இருக்காங்க, அஞ்சு நாள்ல அந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா, ஆஹ் இப்போ இருபது பேர் இருந்தாங்கன்னா அந்த வேலையை எத்தனை நாள்ல செய்வாங்க? இப்ப இந்த இடத்துல எண்ணிக்கை வந்து என்னவாயிருக்கு, அதிகரிக்குது. ஆனா வேலையாட்கள் அதிகரிக்கிறப்ப நாட்கள் என்னவாயிரும், அஞ்சு நாளை விட கம்மியாவே செஞ்சுட்டு போயிருவாங்கல்ல, சோ குறையும். அப்ப டைரக்ஷன் எப்படி இருக்குது, ஆப்போசிட் டைரக்ஷனா கிடைக்குது. ஒன்னு அதிகமானா ஒண்ணு குறையணும், இல்லைன்னா ஒண்ணு குறைஞ்சா இன்னொன்னு அதிகமாகணும். இதுக்கு பேரு இன்டைரக்ட் ப்ரொபோஷனல்னு சொல்லுவோம். That is எதிர் விகிதம்னு சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்த வச்சுதான் இந்த சம்ஸே இருக்குது. நீங்க பார்க்க போற எல்லா சம்லையும் நேர் நேர் விகிதமா எதிர் விகிதமான்னு பா பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும். ஆனா இந்த பேனாக்களோட விலை, ஒரு பொருளோட விலை, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பொருட்கள் விலை தான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே. ஆஹ் இவ்வளவு காஸ்ட் ஆகுது, அப்ப எவ்வளவு காஸ்ட் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அந்த நாட்கள் வேலையாட்கள்ங்கிற மாதிரி சம் எல்லாம் அதுதான் மேக்சிமம் சம்ஸ் வரும். அந்த மாதிரி சம்ஸ் எல்லாமே இது எக்ஸாம்பிள் பா பார்ப்பாங்க, இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் எதிர் விகிதம்னு, அது எல்லாமே எதிர் விகிதத்துல போடுவோம். சரி, நேர் விகிதம்னா நான் எப்படி போடுவோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இப்ப ரெண்டு பேனாக்களோட விலை வந்து பத்து ரூபாய் அப்படின்னா நாலு பேனாக்களோட விலை என்ன, பத்து ரூபாய் ஆஹ் எவ்வளவு இருக்கும்னு கேக்குறாங்க. அப்ப இங்க இருந்து இங்க என்னவா இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா அஹ் பேனாக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறப்ப விலை என்னவாகும், அதிகமாகும். சோ இதை நான் எக்ஸ்ன்னு வச்சுட்டு குறுக்கு பெருக்கல் பண்ணுவோமா, இதை நம்ம முன்னாடி பார்த்தோம். இது இப்படி போடுறது எல்லாமே நேர் விகிதம். அப்ப எதிர் விகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வேலையாட்கள் பார்க்குறோம். வேலையாட்கள்ல வந்து உம் அதான் சொன்ன மாதிரி பத்து பேர் இருக்காங்க. பத்து ஆட்கள், ஆட்கள் நாட்கள், இந்த மாதிரி நாட்கள் பத்து பேர் வந்து எட்டு நாள்ல வேலை செஞ்சிடறாங்க அப்படின்னா ஒரு முப்பது பேரு எத்தனை நாள்ல வேலை செய்வாங்க அப்படின்னா இங்க வேலையாட்கள் அதிகறப்ப நாட்கள் என்னவாகும்? குறையும். அப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அந்த ஒரே ஆட்கள் நாட்களை ஒரே சைடு மல்டிபிள் பண்ணிக்கிறோம். இது இந்த மாதிரி மல்டிபிள் பண்ணோமா, கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணோமா, இது இப்படி மல்டிபிள் பண்ணி ஈக்குவல் பண்றோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ பத்து இன்ட்டு ஆட்களோட நாட்களை மல்டிபிள் பண்ணிக்கோங்க, அதே ஆட்களோட நாட்களை மல்டிபிள் பண்ணி போடுறோம். இதான் எதிர் விகிதம். ஸோ இந்த டீவியேஷன் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக சம்ஸை அப்ரோச் பண்ணலாம், வேற ஒரு வித்தியாசம் இல்லை. சரி, அப்ப சம்ஸ் பாருங்க. நேர் விகித சம்ஸ். நேர் விகிதத்துல ஸோ இங்கே கொடுத்துருக்க சம் பாருங்க. இருபத்தி நாலு பென்சில்களை ஆறு குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். ஸோ இருபத்தி நாலு பென்சில்கள் இருக்காங்க. இருபத்தி நாலு பென்சிலு ஆறு குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க, ஆஹ் சமமாக பிரிச்சு கொடுக்குறாங்களா. அப்படி இருந்ததுன்னா பதினெட்டு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில்களை பிரிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் இது நம்ம மாத்தி போட்டுக்கலாம். எப்படி மாத்தி போட்டுக்கலாம்? இருபத்தி நாலு பெண்கள் இருபத்தி நாலு பென்சில்களை ஆறு குழந்தைகளுக்குன்னா குழந்தைகளுக்கு நேரா குழந்தைகள் எழுதுங்க, பென்சில் நேரா பென்சில் எழுதணும், அவ்வளவுதான். ஆஹ் பதினெட்டு குழந்தைகளுக்கு, அப்ப பதினெட்டு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சிலை பிரிச்சு கொடுப்பாங்க அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தான். ஸோ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போட்டோம்னா நமக்கு ஆன்சர் டைரக்டா வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த நேர்மாறா எதிர்மாறான்னு தெரிஞ்சாலே போதும். இப்போ செகண்ட் சம் பாருங்க. பதினைந்து அட்டைகளின் மொத்த எடை ஐம்பது கிராம். அப்போ பதினைஞ்சு அட்டைகள் இருக்கு. ஓகே, அட்டைன்னு எழுதிக்கோங்க. எடை எத்தனை கிராம்? ஐம்பது கிராமா. அப்போ உம் அதே அளவுடைய எடை இங்க இருக்கு ரெண்டரை கிராம். ரெண்டரை கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் சார்ட் இருக்குங்கிறாங்க. கேள்விக்குறிக்கு எக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. இப்ப இங்க கிராம்னா நான் சொல்லியிருக்கேன் இந்த சின்ன அளவா தான் மாத்தணும். இங்க கிலோகிராம் இருக்கு. அப்ப இது அரை கிராம்ங்கிறது என்னது? ஒரு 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 கிலோகிராம் எத்தனை? ஆயிரம் கிராம். இங்க ரெண்டு கிராம்ங்கிறப்போ ரெண்டாயிரம் கிராமு. அப்புறம் ஆஃப்ங்கிறது என்னது? ஆஹ் ஒரு கிலோகிராம்ல பாதி, அப்ப ஐநூறு கிராம். அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம்னு எழுதலாமா? ஸோ இதை தான் இங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம்னு எழுதிக்கலாம் அந்த இடத்துல. ஏன்னா ஒரே அளவுல தான் நமக்கு இருக்கணும், அதை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம். அப்ப ரெண்டாயிரம் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். இதே மாதிரி இது ஆக்சுவலா என்னன்னா ஆஹ் அட்டையோட எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க தானே எடை அதிகரிக்கும். ஸோ அப்ப இதுவும் அதிகரிச்சிச்சுன்னா இதுவும் அதிகரிக்கும், இது குறைஞ்சிச்சுன்னா இதுவும் குறையுங்கிறது தான் நேர்மாறு. ஸோ அப்ப கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணா ஃபிஃப்டீன் இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு ஐம்பதுன்னு இருக்கும். இங்க ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இங்க ஃபிஃப்த் டேபிள்ல இது த்ரீ டைம் போட்டுங்க. இரநூத்தம்பதையும் அஞ்சு மூணு மூணால் மல் மல்டிப்ளை பண்ணால் எழுநூற்றம்பது கிடைக்கும். செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேர்மாறு சம்ஸ் எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா எண்ணிக்கை அதிகரிக்குதா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன சம்ஸ் எல்லாம் நேர்மாறில் வருங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, நோட்டு புத்தகங்கள் விலை. அப்போ நோட்டு புத்தகங்கள் அதிகரிக்க விலையும் அதிகரிக்கும். அந்த சம்மு. ஒரு மகிழுந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ரெண்டு மணி நேரம். ஒரு மகிழுந்துனா கிலோமீட்டர், மகிழுந்துனா பஸ்ஸு, கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஆறு. இப்போ வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் நீ கடக்கணும் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் ஆகுதான். அதே மகிழுந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் கடக்க எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கேயும் கிலோமீட்டர் இங்கேயும் கிலோமீட்டர் பிரச்சனை கிடையாது. அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண பண்ணுறதுக்கு முன்னாடி இது ரெண்டரை மணின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டரை மணியை ஒரு அலகா மாற்றிக்கலாம். இது ரெண்டு டூ ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ்ன்னு இருக்கா? ஸோ அந்த மினிட்ஸ் தான் மாற்ற போகிறோம். அப்போ two hour one hour sixty minutes, two hour எத்தனை? சிக்ஸ்டி இன்ட்டு டூ எத்தனை? ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபது. இங்கே ஒரு முப்பது, எத்தனை? நூற்றி ஐம்பது நிமிடங்கள்னு மாற்றிக்கிட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் நேர்மாறு சம்ஸ். இதை மாதிரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க எக்ஸசைஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதுலேயும் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்லாம் நான் பிடிஎஃப் போட்டுறேன். அடுத்தது டைரெக்டாக எதிர்மாறு எதிர் விகிதத்துக்கு போகலாம். எதிர் விகிதம்னா ஒன்றும் கிடையாது, நான் இப்போ சொன்னதுதான். ஆட்கள் நாட்கள் இதுதான் எதிர் விகிதத்தில் நமக்கு வரும். ஏன்னா நமக்கு வந்து ஆட்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க வேலை நாட்கள் என்னவாகும்? குறையும். அப்போ இங்கே இருக்க எல்லா சமமுமே எதிர் விகிதம். எதிர் விகிதத்தில் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். எக்ஸ் ஒய் ஒரு டேர்ம்ல வருவான், எக்ஸ் ஒய் ஒரு டேர்ம்ல வருவான். அங்கே எக்ஸ் பை ஒய்னு போடுவோம், இங்கே எக்ஸ் இன்ட்டு ஒய்னு போடுவோம். அவ்வளோதான். அங்கே வந்து எக்ஸ் ஒய் மீன்ஸ் ஒரு வேலை கொடுத்துருவாங்க எக்ஸ்ன்னு அண்ட் ஒய் இது இதோட விலை இது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அப்படியே பை போட்டு ஈக்குவல் போட்டால் இது X one Y one X two Y டூன்னு போட்டால் அது அதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் போடுறது நேர்மாறு. இதுவே இந்த எக்ஸ் ஒய்யவே மல்டி பண்ணிக்கிறோம். X in X one Y one equal to X two Y டூன்னு போட்டால் அது எதிர் விகிதம். அவ்வளோதான். வேலையாட்களை வந்து எத்தனை வேலையாட்கள்ங்கிறதுனா ஒரே சைட்லேயே மல்டிபிள் பண்ணுறோம்.
இப்போ இங்கே பாருங்க, அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. ஸோ இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா வேலையாட்கள் நாட்கள்னு எழுத போகிறேன். அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. அது எத்தனை நாளில் செஞ்சு முடிக்கிறாங்கன்னா ஏழு நாளில். அப்போ நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள், வேலையாட்கள் நாற்பத்தி ரெண்டு, அப்போ எத்தனை நாட்களில் செஞ்சு முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ இங்கே பார்த்தோம்னா அறுபதுலேருந்து நாற்பத்தி ரெண்டுங்கிறது என்னவா இருக்குது? கம்மியாக இருக்குது. அப்போ வேலையாட்கள் குறைஞ்சிருக்காங்க. அப்போ வேலையாட்கள் குறைஞ்சிருக்குன்னா நாட்கள் என்னவா இருக்கும்? அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் வந்து என்னவா இருக்குது? இங்கே குறைஞ்சிருக்குது. அப்போ குறைஞ்சிருக்குது அப்படின்னா அங்கே அதிக நேரம் தான் வேலை செய்வாங்க. ஸோ அப்போ நாட்கள் என்னவாகும்? அதிகமாக இருக்கும். அப்போ இது ரெண்டும் அப்படியே மல்டிபிள் பண்ணால் போதும். சிக்ஸ்டி இன்ட்டு செவன், அந்தந்த நாட்கள் அந்தந்த வேலையாட்களை மல்டிபிள் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். ஃபார்ட்டி டூ இன்ட்டு இதுக்கு எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம். அப்போ இது செவன்த் டேபிளில் ஆறு டைமு, இது பத்து டைமு. ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? பத்து நாட்களில் செஞ்சு முடிப்பாங்கன்னு வருது. இப்போ இதே மாதிரி தான் எல்லா சம். இப்போ இந்த சம் பார்க்குறோம். இப்போ வேலையாட்கள் நாட்கள்னு பார்த்தோம். இப்போ இங்கே ஒரு சம் பாருங்க, விலையும் விலையும் ஒரு பாக்ஸையும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்னன்னா, முதல்ல நம்ம முன்னாடி பார்த்த சம்ஸ் எல்லாமே நேர்மாறில் எப்படி இருக்குன்னா, இருபது பொருட்களோட விலை இவ்வளோ, ஒரு ஐம்பது, ஒரு இரநூறுபா அப்படின்னா நூறு பொருட்களோட விலை எவ்வளோ அப்படின்னு கால்குலேஷன் வந்து இதோட விலை அதிகரிக்குது அப்படின்னு நம்ம இதுலேருந்து இது மாறுபடுறது, அதிகரிக்கிறது குறையிறது இந்த மாதிரி பார்த்தோம். பட் இங்கே இருக்க சம் பாருங்க, ஒரு பாக்ஸ் தக்காளியோட விலை வந்து ஒரு பாக்ஸோட விலை வந்து இரநூறுபாவாம். ஓகே, அவர் எத்தனை பெட்டிகள் வாங்கினார் அப்படின்னா, இது விலைன்னு வச்சுக்கோங்க, பெட்டிகள்னு வச்சுக்கோங்க. அந்த இரநூறுபா இரநூறுபால பதிமூணு பெட்டிகள் வாங்குறாரு. ஓகேங்களா? ஒரு பெட்டியினோட விலை வந்து இரநூத்தி அறுபது என்ன அதிகரித்தால், இரநூத்தி அறுபதுன்னு என்னவாயிடுச்சு? அதிகரிச்சிருச்சோம். அப்படின்னா அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதே ரேட்டு தான், சேம் ரேட்டுக்குள்ள அவர் எத்தனை பெட்டிகளை வாங்குவாங்க அப்படின்னா, அப்போ என்னவாகும்? பெட்டிகளோட எண்ணிக்கை வந்து என்னவாகும்? இப்போ விலை வந்து அதிகரிச்சிருச்சு, ஆனால் இங்கே பெட்டிகளோட எண்ணிக்கை என்னவாகும்? குறையும். அதனால இங்கே இரநூறு இன்ட்டு அப்படியே இரநூறு இன்ட்டு பதிமூணு ஈக்குவல் டு இரநூத்தறுபது இன்ட்டு எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். இதை கேன்சல் பண்ண, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், பதிமூணில் இது ரெண்டு டைமு, இது பத்து டைமு. அப்போ எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும்? பத்து பெட்டிகள் வாங்க முடியும். இங்கே என்னன்னா, என்ன மெயினாக பார்க்க வேண்டியதுன்னா, இங்கே விலையும் பொருட்களும் பார்க்குறோம். ஆனால் ஒரே அதே பணத்தில் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட ஒரே அமௌண்ட் தான் இருக்கு. அதில் இரநூறுவாய்க்கு பதிமூணு பெட்டிகள் வாங்கிட்டாரு. இரநூறுவா ஒரு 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 தக்கா ஒரு தக்காளி பெட்டியோட விலை இரநூறுவானா பதிமூணு பெட்டிகளை வாங்கிட்டாராம். அதே அமௌண்ட்டில் இரநூத்தறுபது அதிகரிச்சா எவ்வளோ வாங்குதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ சம்ஸ் எல்லாம் இங்கே பாருங்க. ஏ நேர்மாறு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எதிர்மாறில் கொஞ்சம் டவுட் வரும். இப்போ பாருங்க, ஒரு நீர் நீர்த்த நீர்த்தேக்க தொட்டியை நிறைப்ப நிரப்பதற்கு நிறைப்பதற்கு ஆறு குழாய்கள் ஆறு குழாய்கள் வந்து ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுதாம். குழாய்கள்னு வச்சுக்கோங்க. ஆறு குழாய்கள், ஆறு பைப் லைன் வருது. டைம் பார்த்தோம்னா ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸு. ஒரு குழாயை அடைத்து விட்டால், அப்போ ஒரு குழாயை அடைத்து விட்டோம்னா ஐந்து குழாய்கள் தான் செயல்படும். அதே தொட்டியை நிறைக்க எத்தனை காலம் ஆகும் அப்படிங்கிட்டாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பைப் லைனோட எண்ணிக்கை வந்து என்னவாயிருச்சு? குறைஞ்சிருச்சு. அப்படி குறையிறப்போ இங்கே என்னவாகும்? டைமு இன்னும் கொஞ்சம் என்னவாகும்? இன்க்ரீஸ் ஆகும், குறையாது, இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை பார்த்தாலே தெரிஞ்சிச்சா? ஸோ இந்த ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் என்ன எழுதலாம்?
ஒன் ஹவரை சிக்ஸ்டி மினிட்ஸுன்னு எழுதலாமா நிமிடம்னு? அப்போ சிக்ஸ்டி ப்ளஸ் தேர்ட்டிங்கிறது நைன்ட்டி நிமிடம்னு வருமா? ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி ஈக்குவலுக்கு இந்த இந்த இதை போட்டுக்கிறோம். ஸோ என்னன்னா டைம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து வேலை நாட்கள் மாதிரி தான். இங்கே நான் பைப் லைனை நிறையா பைப் லைன் சிக்ஸ் பைப் line வந்து ஒரு பத்து நிமிஷம் நிறையுது அப்படின்னா அதில் ஒரு லைனை அடைச்சிட்டா இன்னும் கொஞ்சம் என்னவாகும், இந்த தண்ணியோட அளவு இன்னும் என்னவாகும், எக்ஸ்டெண்ட் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ
இங்கே கொடுத்துருக்க சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் ஈஸியாக தான் இருக்கும். பார்த்துட்டு டவுட்னா சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சம்மு, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்டு. ஒரு இணைகரத்தின் அடு அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும் போது இணைகரத்தின் பரப்பளவு எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்கேன், எதை வேணாலும் போட்டு பாருங்கள். அடிப்பக்கங்கிறது பியா, பியோட வேல்யூ ஒரு எயிட்டுன்னு எடுத்துக்கிட்டோம், உயரம் வந்து ஒரு சிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ இதோட பரப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மல்டிபிள் பண்ணி பார்த்தா ஃபார்ட்டி எயிட் சதுர அலகுகள் வருது. இப்போது அடிப்பக்கத்தை எப்படி மாற்றுறோம் அப்படின்னா இரண்டு மடங்கு, இரண்டு மடங்குன்னா வந்த வேல்யூ ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ எட்டுனா எட்டு ரெண்டால் பெருக்குனா எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ ரெண்டு மடங்கு ஆகுதான். அதே மாதிரி உயரத்தை பாதியாக குறைச்சிடணுங்கிறாங்க. ஆறு ஆறை ரெண்டால் வகுத்தீங்கன்னா மூணு. கொடுத்துருக்க டயக்ராமுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். இது மாதிரி வேறு நம்பர் கூட போட்டு போடுங்க. இது வந் இப்போ வந்திருக்க உயரம் வந்து மூணு, அடிப்பக்கம் வந்து பதினாறு. இது ரெண்டையும் பெருக்கினாலும் எனக்கு என்ன கிடைக்குது, நாற்பத்தெட்டு. ஸோ இங்கேயும் நாற்பத்தெட்டு. அப்போ பரப்பளவில் எந்த ஒரு சேஞ்சஸும் வரலை. இந்த உயரம் வந்து பாதியாகணும், அடிப்பக்கம் இரண்டு மடங்கு ஆகிறப்பையும் நமக்கு ரெண்டு இணைகரத்தோட பரப்பு எப்படி இருக்குது, சேமாக தான் இருக்குது. ஸோ பரப்பளவு என்னவும் ஆகாது, மாறாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இது ஒன் மார்க்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு இது வர கேட்கறதுக்கான சான்சஸ் உண்டு. அடுத்தது இது பாருங்க, இது வந்து என்னது, நாலில் ஒரு பங்கு அடிப்பக்கத்தை வந்து உயரத்துக்கு நாலில் ஒரு பங்குன்னு சொல்லி நம்ம இதை மாற்றிருப்போம். ஹைட்டு வந்து அந்த அடிப்பக்கத்தில் நாலில் ஒரு பங்கு அப்படின்னு வச்சுட்டு அதை வச்சு நீங்கள் போட்டிருப்பீங்க. போட்டு டவுட்னா எனக்கு சொல்லுங்கள். அதை மட்டும் தான் நம்ம மாற்றிருப்போம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அந்த இந்த சம்ஸு இணைகரம் மூளை விட்ட வச்சு வர சம்ஸு. ஸ்கொயர் ரூட் எடுத்திருப்பேன். ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ரூட்டும் எடுக்கலாம், இல்லை டைரக்ட் ஸ்கொயர் ரூட்டும் படிச்சுக்கலாம். டைரக்ட் ஸ்கொயர் ரூட் வேணும்னு சொ வேணும்னா சொல்லுங்கள், இதுக்கு நான் போட்டு கொடுத்துட்றேன். ஸோ இப்படி நம்ம எல்சிஎம் எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். Square root direct square root நீள் வகுத்தல் முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுலேயும் போட்டுக்கலாம். நீங்கள் இது வேணும்னா சொல்லுங்கள், அது எப்படி போடுறதுங்கிறது. ஆக்சுவலாக எயித்து புக்கில் அது இன்ட்ரொடக்ஷன் படிப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நீங்கள் சம்ஸ் பார்ப்பீங்க, அப்படி நீங்கள் போட்டுக்கலாம்.
நேர்மாறு எதிர்மாறில் இருக்கிற சம்ஸு, எதிர்மாறு இருக்கிற சம்ஸ் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்கும். மேக்ஸிமம் நாட்கள் வேலையாட்கள் இந்த சம்மில் போட்டுருவீங்க. சில சம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஸோ அதை நான் அப்படியே பிடிஎஃபாக போட்டிருக்கேன். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
கிவன் கான்செப்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிறைப்ப நிறைப்பதற்கு ஆறு குழாய்கள் ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் எடுத்துக்கொள்கின்றன. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிறைக்க எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? ஸோ இந்த இடத்துல இப்போ வந்து குழாய்கள் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஆறு குழாய் இருக்குது. ஒரு குழாய் அடைச்சிட்டோம், ஐந்து குழாய். ஸோ குழாய்கள்னால் பைப் லைன் வந்து கம்மியாயிடுச்சு. அப்போ ஒரு குழாய் ஆறு குழாய்கள் போகிறப்போ ஒன்றரை மணி நேரம் டைம் எடுத்துக்குது. ஒரு குழாய் நான் அடைச்சிட்றேன். அப்போ ஒரு குழாய் அடைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா தண்ணி லைன் அதிகமாக பைப் லைன் வரப்போ சீக்கிரம் நிறைஞ்சிரும். இல்லை தண்ணி லைனை குறைச்சிட்டோம் அப்படின்னா டைம் என்னவாயிரும், அதிக நேரம் எடுத்துக்கும். அப்போ டைம் லைன் என்னவா இருக்கும், அதிக நேரம் எடுத்துக்கும். ஸோ இது என்ன எப்படி இருக்குது, ஒரு ஒரு ஏரோ மார்க் கீழே போகுது, ஒரு ஏரோ மார்க் மேலே போகுது. அப்போ இது என்ன சம்மு, எதிர்மாறு சம்மு. ஸோ எதிர்மாறு சம்முங்கிறப்போ அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கணும். கொடுத்துருக்க அந்த ஆறு ஆறு குழாய்கள் வந்து ஒன்றரை மணி நேரம்னா ஆறு இன்ட்டு ஒன்றரை மணி நேரம். ஒன்றரை மணி நேரம்ங்கிறது அவர் மினிட் நிமிட்ஸ் மினிட்ஸில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லாத்தையும் நிமிடத்துலேயே மாற்றுறோம். சின்ன வேல்யூக்கு தான் மாற்றணும்னு சொன்னேன். ஸோ ஒன் ஹவரை சிக்ஸ்டி மினிட்ஸ் மாற்றி நைன்ட்டி மினிட்ஸ்னு போட்டு இதை போட்டிருப்பாங்க. ஸோ இதை பாருங்கள். அடுத்த சம்மு, ஒரு விவசாயியிடம் நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துக்களுக்கு இருபத்தெட்டு நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. ஸோ ஒரு விவசாயி இருக்கார், அவர்கிட்ட எத்தனை வாத்துக்கள் இருக்கான், நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துக்கள் இருக்கான். அதுக்கு எத்தனை நாளைக்கு உணவு தேவைப்படுதா, இருபது நாட்கள். ஸோ இங்கே நாட்கள்னு எழுதிக்கலாம், இங்கே வாத்துக்கள் அப்படின்னு போட்டுக்கலாம். நூற்றி நாற்பத்தி நாலுக்கு இருபத்தெட்டு நாட்களுக்கு தேவையான உணவு உள்ள இருக்கான். அப்போ இருபத்தெட்டு நாளுக்கு அந்த நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துக்கள் சாப்பிடுது. இப்போ அதில் முப்பத்தி ரெண்டு வாத்துக்களை விற்று விட்டார். அப்போ இதுலேருந்து முப்பத்தி ரெண்டை மைனஸ் பண்ணிடுறோம். அப்போ எவ்வளோ இருக்கும், நாலு ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, நூற்றி பன்னெண்டு வாத்துக்கள் தான் இப்போ இருக்குது. இப்படி இருந்ததுன்னா வாத்துக்களை விற்று விட்டார் எனில் அவரிடமுள்ள உணவு மீதமுள்ள எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னாங்க. இருபத்தெட்டு நாட்களுக்கு உணவு இருக்குன்ட்டாங்க. நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துக்கள். இப்போ இங்கே நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி பன்னெண்டுங்கிறது குறைஞ்சிருக்கா?
வந்து நாட்கள் வாத்துக்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு வாட்கள் வாத்துக்கள் வந்து இருபத்தெட்டு நாள் உணவை சாப்பிடுது, அதுக்கு இருபத்தெட்டு நாளுக்கு போதும் அப்படின்னா நூற்றி பன்னெண்டு நாட்களுக்கு அதே இருபத்தெட்டு நாளாக தேவைப்படும். அதை விட அதிகமாகவே டைம் கிடைக்கும்ல, அதிகமாகவே நாட்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா இதுங்க கம்மியாக தான் சாப்பிடும், கவுண்டிங் கம்மி. ஸோ சாப்பிட்ற அளவு என்னவா இருக்கும், கம்மியாக இருக்கும். அப்போ இருபத்தெட்டு நாளுக்கு தேவைப்படுற அந்த உணவுங்கிறது இன்னும் அதிகமாக தான் நாட்களுக்கு கணக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு மல்லிகை ஜாமான் வாங்கிட்டோம், வாங்கிட்டீங்க. அப்போ வந்து இதை வந்து ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுடலாம் நம்ம சொல்லிட்டோம். இதே ஐம்பது பேர் வராமல் வெறும் இருபத்தஞ்சு பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை ரெண்டு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம்ல. அந்த உணவு அந்த உணவோட பொருட்கள் நமக்கு எப்படி இருக்கும், இன்னும் கூடுதலாக தான் கிடைக்கும். ஏன்னா அங்கே நம்ம போட்ட கவுண்டிங் வந்து கம்மியாக இருக்குது. அது மாதிரி தான். அப்போ வாத்துக்களோட எண்ணிக்கை, வாத்துக்களாக இருந்தாலும் சரி நபர்களாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பேர்த்துக்குன்னு சாப்பாடு சொல்லிட்டோம். ஆள்கள் குறையிறப்போ அதோட பொருட்களோட
நாட்கள் என்னவாகும், இன்னும் இருபது இருபத்தெட்டு நாளுங்கிறது இருபத்தொம்போது நாள், முப்பது நாள், ஐம்பது நாள் அப்படி நம்ம அவங்களுக்கு உணவு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே சாப்பிட்ற அளவு கவுண்டிங் கம்மி. ஓகேங்களா? அப்போ இது என்னவாயிடுது, அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு கிராஸ் இதை வந்து எப்பயும் போல் அப்படியே மல்டிபிள் பண்ணி ஈக்குவல் அந்த சைடு போட்டுக்கணும். ஸோ இந்த சம்மும் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நாட்கள் வருது. கண்டிப்பாக அதிகமாக வருங்கிறது தெரிஞ்சுட்டா போதும். இது அதிகமாக வருமா? கண்டிப்பாக அதிகமாக வரும். ஆட்கள் குறையிறப்ப சாப்பிட்ற அளவு வந்து அப்படியே தான் இருக்கும், அதை அடுத்த நாள் வச்சு சாப்பிடுவாங்க அப்படிங்கிற கான்செப்ட். சரி, ஒரு குழி குழி வெட்ட ஒரு குழி வெட்ட பத்து இயந்திரங்கள் அறுபது நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. ஒரு குழியை வெட்டு தான், எத்தனை மிஷினு? பத்து மிஷினு, அறுபது நாட்கள் எடுத்துக்குது. ஸோ இது நாட்கள், இது இயந்திரங்கள். ஓகே, ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன. அனைத்து இயந்திரங்களும் ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன எனில் முப்பது இயந்திரங்கள், இப்போ இயந்திரங்கள் பத்துலேருந்து முப்பது ஆயிடுச்சு. அதே குழியை வெட்ட எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. இங்கே மிஷின் பத்து மிஷின் இருக்குது, அப்புறம் முப்பது மிஷின் இருக்குது. மிஷினோட எண்ணிக்கை அதிகமாகுது. இப்போ மிஷினோட எண்ணிக்கை அதிகமாகுதுன்னா கண்டிப்பாக பத்து மிஷின் பத்து நாள் எடுத்துக்குது. பத்து நாளா அறுபது நாட்கள், அறுபது நாள் எடுக்குது அப்படின்னா இன்னும் அதிகமான மிஷின் இருந்தால் நாட்கள் என்னவாயிரும், கம்மியாக, இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடும்ல. ஸோ இருபது நாள் முப்பது நாள் அப்படி முடிச்சிடும். ஸோ அதுதான் கான்செப்ட். அப்போ இங்கே ஒன்று ஆரோ மார்க் மேலே போகுது, இங்கே கீழே போகுது. ஸோ இது எதிர்மாறு. ஸோ அப்படியே மல்டிபிள் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பது மாணவர்கள் ஒரு விடுதியில் தங்கியுள்ளனர். ஓகே, அவர்கள் இது இந்த வாத்து சமம் மாதிரி முப்பது நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் சேமித்து வைக்கப்படி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ பாருங்கள், மாணவர்கள் நாற்பது, உணவுப் பொருட்கள் நமக்கு ஸோ ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது எவ்வளோ, முப்பது நாட்களுக்கு சாப்பிட்றது மாதிரி நம்மக்கிட்ட உணவுப் பொருட்கள் இருக்குது. ஓகே, மாணவர்களின் எண்ணிக்கை இரு மடங்காக மாறினால் இப்போ என்னவாயிருச்சு, ஸ்ட்ரென்த் அதிகமாயிருச்சு. அப்போ இப்போ லீவில் லீவில் மாணவர்கள் போன மாதிரி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அப்போ ஹாஸ்டலில் இருக்காங்க, லீவுக்கு போயிட்டாங்கன்னா கொஞ்சம் மாணவர் தான் இருப்பாங்க, அவங்களுக்கு முப்பது நாளைக்கு தேவை. ஆனால் இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, காலேஜ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா டபுள் மடங்குல வந்துட்டாங்க. அப்போ எண்பது டபுள் மடங்கு மீன்ஸ் என்னது, அது ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறது. ஸோ எண்பது பேர் வந்துட்டாங்க. எண்பது பேர்னா அதே முப்பது நாட்களுக்கா பத்தும், அவங்களுக்கு என்னவாயிடும், இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தை தீர்ந்துரும்ல. ஸோ இது வந்து என்னவாயிடுச்சு, இங்கே ஏரோ மார்க் அதிகமாயிருச்சு. இங்கே வந்து அவங்களுக்கு என்னவாயிடும், முப்பது நாளுங்கிறது அப்படியே இப்போ டபுள் மடங்குனா இப்போ பாதியாக குறைஞ்சிரும். பார்த்தாலே தெரிஞ்சிச்சுல. இந்த கொஸ்டினை ஈஸியாக அடிச்சிடலாம். நாற்பது மாணவர்களுக்கு முப்பது முப்பது நாள் உணவு இருக்குது அப்படின்னா எண்பது மார்க்கு டபுள் ஆகுறப்போ இது டபுளாக குறையும், அவ்வளோதான். இதை ரெண்டால் வகுத்துருங்க, இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் அப்படின்னு வரும். ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது ஐநூறு கிராம் எடையுள்ள எட்டு சிப்பங்களை, சிப்பங்கள்னா பார்சல், குட்டி குட்டி பார்சல், விரைவு அஞ்சலில் அனுப்ப தேவையான பணம் மீனாவிடம் உள்ளது. அவளிடம் உள்ள அதே பணத்தில், இந்த மாதிரி அதே பணத்தில் அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரே அமௌண்ட்டு, இது மாதிரி ஒரு சம் நம்ம முன்னாடி பார்த்தோம். அதே அமௌண்ட்டில் நாற்பது சிப்பங்கள் அவள் அனுப்புகிறாள் எனில் ஒரு சிப்பத்தின் எடை எவ்வளவுங்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்க, சிப்பங்கள்ங்கிறது பார்சல். பார்சல் வந்து ஃபஸ்ட்டு எட்டு பார்சல் அனுப்புகிறா. ஒவ்வொரு பார்சலும் எடை எவ்வளோ இருக்குது? ஐநூறு கிராம், ஐநூறு கிராம்னு. அதுக்கு தான் இங்கே நான் டயக்ராம் போட்டிருப்பேன். ஐநூறு கிராம் எடையுள்ள ஒரு சிற்பம். அது மாதிரி எட்டு சிப்பம் எடுத்துக்கிட்டாங்க பார்சல். எட்டு சிப்பத்துக்கு அவங்கக்கிட்ட காசில் எட்டு சிப்பம் தான் அனுப்ப முடிஞ்சுது. அந்த ஒவ்வொரு சிப்பமும் ஐநூறு கிராம் வெயிட்டில் அவங்க போடுறாங்க. சரி, இப்போ அதே காசில் அவங்க நாற்பது சிப்பமாக மாற்றுறாங்க. இப்போ இங்கே என்னவாயிருக்கு? சிப்பத்தோட அக்கௌண்டிங் என்னவாயிருக்கு? அதிகமாயிருக்கு. நாற்பது சிப்பங்களாக மாற்றுறப்போ கவுண்டிங் என்னவாயிருச்சு? அதிகமாயிருச்சு. அப்போ எடை என்னவா ஆகும்? அதே காசு தான். ஸோ அப்போ அதே காசில் நீங்கள் அதிகமாக க பார்சலில் குட்டி குட்டி பார்சலாக இருக்கும். கண்டிப்பாக இதை விட சின்ன பார்சலாக தானே போட்டிருப்போம். போட்டால் தான் நாற்பது வரும். அப்போ என்னவா இருக்கும்? பார்சலோட எடை வந்து என்னவா இருக்கும்? கம்மியாக இருக்கும். கரெக்டாக? இது ஐநூறு கிராம் எடைங்கிறது நூறு கிராம் அந்த மாதிரி இரநூறு கிராம் அந்த மாதிரி கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்போ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த சம் எதிர்பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஸ்டெப்பில் நம்ம போட்டோம்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா எந்த சம்மாக இருந்தாலும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஆனால் சில சம்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே அடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள், அதை எழுதி வச்சு பாருங்கள். இது எட்டு இருக்குது, கீழே இருக்கிறது நாற்பது இருக்குது அப்படின்னா எதால் மல்டிபிள் பண்ணால் நாற்பது வந்துருக்கும்? ஐந்தால் மல்டிபிள் பண்ணால் நாற்பது வந்துருக்கும். இங்கே எதை மல்டிபிள் பண்ணுறீங்களோ அந்த டேர்மால் ஈவனாக டிவைட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அப்போ டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வந்துருங்க? ஹண்ட்ரட். இங்கே மல்டிபிள் ஹ அஞ்சுனா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு டிவைடட் பை அஞ்சு போடுங்க. அப்போ ஐநூறு அஞ்சால் டிவைட் பண்ணால் ஹண்ட்ரட்னு வந்துடும். ஸோ ஆன்சர் பார்த்து தெரியுது. சில சம்லாம் இதை நாங்கள் பா சா ஃபார்முலாக்குள்ளே போய் வர்றது கஷ்டமாக இருக்குன்னா இதில் போட்டுடலாம். இப்போ இதை பாருங்கள், நாற்பது, இது எண்பது வர்றதுக்காக நம்ம எதில் மல்டிபிள் பண்ணியிருப்போம்? டபுள்னுங்க ரெண்டால் மல்டிபிள் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டை இங்கே டிவைட் பண்ணி பாருங்கள், எத்தனை வரும்? முப்பதில் ரெண்டு போச்சுன்னா எத்தனை? பதினஞ்சு அப்படின்னு சில சம்ஸு ஒர்க் அவுட் ஆகிருக்கும். எல்லா சம்ஸ்க்கும் இது வந்து பாசிபிள். ஓகேங்களா? இப்போ இங்கே பார்க்குறோம். இங்கே என்னது? பத்து மூணால், கரெக்டுங்களா? அப்போ பத்து இன்ட்டு மூணு முப்பதுன்னு வந்திருக்குமா? அப்போ இந்த முப்பது மூ மூணால் டிவைட் பண்ணுங்க, எத்தனை? இருபதுன்னு வந்திருக்கும். பார்த்தோன்னே அடிக்க முடியுதுங்களா? இதுதான் ஷார்ட்கட்டு. எழுதி வச்சுட்டு இதை நீங்கள் இப்படியே டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இதில் போட்டால், ஏன்னா இதை அந்த டேபிளில் வராது. ஸோ வராதுங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண இதில் போட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இருபத்தி நாலு பென்சில்கள்
குழந்தைகள் ஆறு, பதினெட்டு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில்கள்ங்கிறாங்க. இது எத்தனை டைமில் டிவைட் ஆகுதுன்னு பாருங்கள். ஆறாம் வாய்ப்பாடில் எத்தனை டைம் பதினெட்டு வரும்? ஆறு மூணு பதினெட்டு. அப்போ இருபத்தி நாலு நம்ம என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இங்கே மல்டிபிள் பண்ணி நேர்மாறில் அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கணும். எதிர்மாறில் தான் ஒன்று இங்கே மல்டிபிள்னா அங்கே டிவைடு. ஸோ இதை நான் மூணால் பண்ணேன்னா முன்னாங்க பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, இரண்டு ஆறு ஒன்று ஏழு. ஓகேங்களா? நேர்மாறில் அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கணும், எதிர்மாறில் மல்டிபிள்னால் டிவைட் பண்ணிக்கிறீங்க. அப்போ இங்கே பார்க்குறோம். இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது எப்படின்னா இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம், கரெக்டுங்களா? ஸோ இப்படி நம்ம எழுதியிருப்போம், இவங்க இப்படி எழுதியிருக்காங்க. ஐம்பதுலேருந்து இரநூ ரெண்டாயிரத்தி ஐநூறு எவ்வளோன்னு பாருங்கள். ஐம்பதை ஃபஸ்ட்டு அடித்து பாருங்கள். அடித்து பார்த்தா தெரிஞ்சிடும் எத்தனை டைம்னு. ஐயஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பதா? அப்போ அந்த ஐம்பதை பதினஞ்சால் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. பதினஞ்சால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா எழுபத்தஞ்சு வந்துருச்சுங்களா? ஸோ இதுதான் ஷார்ட்கட்டு. இது ஸ்டெப்பில் போனாலும் அதே தான், ஆனால் இதை பார்த்தோன்னே அடிக்கிறோம், அவ்வளோதான். அப்போ இது பார்த்தீங்கன்னா அன்பு இரண்டு இரண்டு நோட்டு புத்தகங்களை இரண்டு நோட்டு புத்தகங்கள் இருபத்தி நாலுக்கு வாங்குகிறார். அதே அளவுள்ள ஒம்பது நோட்டு புத்தகங்களை எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருப்பார் அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ரெண்டாம் வாய்ப்பெல்லாம் ஒம்பது எத்தனை டைம்னு பாருங்கள். ரெண்டு நாலு ரெண்டு எட்டா நாலு வரைக்கும் எழுதிக்குவேனா, மீதி ஒரு ஒன்று இருப்பானா. இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஒம்பது, நான் எட்டு வரைக்கும் தான் எடுத்துக்க முடியும் என்னால். நாலு ரெண்டு எட்டு வரைக்கும் தான் எடுத்துக்க முடியும். எட்டு வரைக்கும் அப்படின்னா நாலால் பெருக்கணுமா? அப்போ இருபத்தி நாலு நாலால் பெருக்கிடுங்க. நாலு ரெண்டு நாங்கள் பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது, தொண்ணூத்தாறு வருதா? இப்போது இந்த இன்னும் ஒன்று தானே, ரெண்டு புத்தகங்களுக்கு இருபத்தி நாலுனா ஒரு புத்தகங்களுக்கு என்ன வரும்? ஒரு புத்தகம் போட்டால் தான் ஒம்பது புத்தகங்கள் வரும். ஒரு புத்தகங்களுக்கு என்னது? இருபத்தி நாலில் பாதி என்னது? பன்னெண்டு. அப்போ எத்தனை? எட்டு, நூற்றி எட்டு வந்துருச்சுங்களா? ஸோ இதுதான் நீங்கள் கேட்குற அந்த ஷார்ட்கட்டு. maths இல் எப்படி மேம் ஷார்ட்கட் போடுறது ஃபார்முலா இல்லாமல் அப்படின்னா இப்படி தான், மனக்கணக்கு தான். ஓகேங்களா?
ஸோ இந்த இருக்க சம்மெல்லாம் நம்ம இதுலேயே அப்படியே போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தீங்கனாலும் ஓகே. நேர்மாறில் என்ன பண்ணுறீங்கன்னா மல்டிபிள் ஒரு இடத்துல மல்டிபிள் பண்ணிங்கன்னா இன்னொரு இடத்துல மல்டிபிள் பண்ணுங்கள், ஒரு இடத்துல டிவைட் பண்ணால் இன்னொரு இடத்துல டிவைட் பண்ணுங்கள். பட் எதிர்மாறில் என்ன பண்ணீங்க, மல்டிபிள் பண்ணால் இங்கே டிவைட் பண்ணுங்கள், இங்கே டிவைட் ம இங்கே டிவைட் பண்ணால் இங்கே மல்டிபிள் பண்ணுங்கள். இதுதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? ஒரு அலகுக்கு மாற்றி நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம். இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி இந்த சம்ஸ்லாம் சால்வ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப அதிலே நமக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஃபார்முலாவுக்கு போய்க்கிறோம். ஓகேங்களா? இதோட இந்த யூனிட் முடியுது.